சென்னையில் பெற்ற தந்தையாலும் அண்ணன் முறை கொண்டவராலும் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளான 13 வயது சிறுமியிடம் அப்பா அண்ணன் தானே மன்னித்துவிடு என பெண் ஆய்வாளர் சமாதான பேச்சுவார்த்தை நடத்திய சம்பவம் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இப்ப சொந்த அப்பனே சொந்த அண்ணனே இனிமே புள்ளைய சித்திரவதை பண்ணி இனிமே அநியாயம் பண்றானே.
சென்னை புது வண்ணாரப்பேட்டை பகுதியில் வசித்து வருபவர் ஜான்சிராணி. இவருக்கும் திருவொற்றியூர் பகுதியைச் சேர்ந்த ஸ்டீபன் என்பவருக்கும் 15 ஆண்டுகளுக்கு முன்னர் திருமணமாகி 2 பெண் குழந்தைகள், ஒரு ஆண் குழந்தை என 3 குழந்தைகள் உள்ளனர். கருத்து வேறுபாடு காரணமாக கணவனை பிரிந்து வாழ்ந்து வரும் மனைவி ஜான்சிராணி கடந்த 2 ஆண்டுகளாக தனது இரண்டாவது மகளான 13 வயது சிறுமியை தந்தையின் பொறுப்பில் விட்டுள்ளார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை தாயை சந்திக்க வீட்டிற்கு வந்த சிறுமியை தந்தை பின்தொடர்ந்து வந்து சிறுமியின் தாயிடம் சண்டையிட்டதாக தெரிய வருகிறது. அப்போது அவ்வழியாக வந்த ரோந்து பணியில் இருந்த ராயபுரம் போலீசார் அவர்களை தடுத்து வீட்டிற்கு அனுப்பியுள்ளனர். அப்போது வீட்டிற்கு சென்ற ஜான்சி ராணியிடம் அச்சிறுமி தன்னை தந்தையும் பெரியப்பாவின் மகனான அண்ணன் முறை கொண்டவரும் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கியதை கூறி முறையிட்டுள்ளார். சிறுமி தனக்கு நேர்ந்த கொடுமையை முதன்முறையாக கூறி வாய்விட்டு கதறி அழுத்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்த தாய் ஜான்சிராணி திருவொற்றியூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இந்நிலையில் பெண் ஆய்வாளர் வரலட்சுமி புகாரை ஏற்க மறுத்ததாக தெரிகிறது. இது தொடர்பாக சிறுமியின் தாயார் ஜான்சி ராணி கூறும் பொழுது, கடந்த திங்கட்கிழமை காலையில் இருந்து திருவொற்றியூர் காவல் நிலையம் சென்று தாம் புகார் அளித்ததாகவும், ஆனால் புகாரை ஏற்றுக்கொள்ள மகளிர் போலீசார் மறுத்து பின்னர் ஆய்வாளர் இல்லை என கூறி அனுப்பி வைத்ததாகவும் குற்றம் சாட்டுகிறார்.
இந்த 6 வருஷத்துல வந்து 2 வருஷம் என் பொண்ணு அவங்க வீட்டுல இருந்தது, எங்க மாமியார் வீட்டுல இருந்தது. 2 வருஷத்துல 9 மாசம் ஆகுது ஏஜன் அட்டன் பண்ணி, சரிங்களா? அந்த ஏஜன் அட்டன் பண்ணதுல இருந்து என் பிள்ளைக்கு செக்ஸ் டார்ச்சர் கொடுத்திருக்கா சொந்த அப்பனும் பெரியப்பனோட புள்ளையும், அதாவது அண்ணன் முறையாவது அவனும் அவனோட அப்பனும் 2 பேரும் சேர்ந்து என் பிள்ளைய தேவையில்லாத அங்க இங்கன்னு டச் பண்ணி பேட் டச் பண்ணி எல்லாமே அநியாயம் பண்ணிட்டாங்க. 4 நாள் ஞாயிற்றுக்கிழமை நைட்ல இருந்து ஸ்டேஷனை கைமா நான் அலைஞ்சிட்டு இருக்கோம். இது வரைக்கும் ஒரு ஆக்ஷனும் எதுவுமே எடுக்கல, எந்த நியூஸும் வெளியே வரல. இப்ப இத்தனை பத்திரிகையாளர்களும் வந்து எப்படி எப்படி நான் நியூஸை வெளியே தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை பத்திரிகையாளரை வர வச்சு இவ்வளவு மும்முரம் பண்ணதுக்கு அப்புறம் அங்க இருந்து போன் வருது, இங்க இருந்து போன் வருது, இத்தனை போலீஸ் இப்பதான் அந்த ஹாஸ்பிட்டல் வாசல் வருது. அப்ப இத்தனை 4 நாளா நான் ஸ்டேஷன்ல அலைஞ்சதுக்கு என்ன பிரயோஜனம்? இப்ப சொந்த அப்பனே சொந்த அண்ணனே இனிமே புள்ளைய சித்திரவதை பண்ணி இனிமே அநியாயம் பண்றானே, இந்த அநியாயத்துக்கு ஒரு நியாயம் இல்லையா? ஒரு நீதி கிடைக்காதா? இன்னும் எத்தனை நாட்கள் தான் இந்த பெண்கள் இப்படி அநியாயத்துக்கு பாடுபட்டுட்டே இருக்கிறது? இதுக்கு ஒரு விடிவு காலமே வராதா? இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற எல்லா அதிகாரியுமே சரிங்க சார், ஒரு பெண்களுக்கு ஒரு பாதுகாப்புக்கா இருக்கணும் தான் உங்களை தேடி வரும். ஒரு அலக்கழிக்காதீங்க, சரிங்களா? பொறுத்திரு காத்திரு அப்படின்னு எங்க எந்த ஸ்டேஷன்லயுமே சொல்லாதீங்க. உங்களை தேடி உங்களை நாடி நாங்க வரோம்னா நீங்க எங்களுக்கு ஒரு சப்போர்ட் நிப்பீங்க, ஒரு துணையா நிப்பீங்கன்னு சொல்லிட்டு தான் நாங்க உங்களை தேடி வரோம். மோசி எனக்கு என்ன வார்த்தை சொல்ல, இந்த டாக்டர் அம்மா என்ன காரி முயிறாங்க தெரியுமா? ஏமா இந்த அநியாயம் நடந்திருக்கு, இன்னுமா நீ பொறுத்துட்டு இருக்க, பொங்கி எழ தேவையில்லையா, அவனை கண்ணு துணமா வெட்ட தேவையில்லையா நீ அப்படின்னு. ஒரு பிள்ளைக்கு தாய் மாதிரி அம்மா இருக்க நீ, 4 துண்டு அவனை போட்டுட்டு உள்ள போய் உட்காருமா, அதுக்கப்புறம் நாங்க வெளியே எடுத்துக்கிறோம் அப்படின்னு இங்க இருக்கிற டாக்டர் அம்மா சொல்லுது. அப்போ போலீஸ் நீங்க என்ன பண்ணுறீங்க? உள்ள இன்ஸ்பெக்டர் அம்மா இருந்தாங்க. இன்ஸ்பெக்டர் அம்மா இருந்துகிட்டே ஒருத்தவங்க சொன்னாங்க, இன்ஸ்பெக்டர் அம்மா இல்ல வெளியே போயிருக்காங்க, மீட்டிங் போயிருக்காங்க, அவங்கள பார்க்க போயிருக்காங்க, இவங்கள பார்க்க போயிருக்காங்க, இப்படி பொறுத்துரு காத்திருன்னு சொன்னாங்க. அப்படி இருந்தா நான் அவங்க பேச்ச கேட்டுட்டு வெளியே உட்காந்துட்டு இருந்தேன். நேரம் கடந்துட்டே போது அந்த புள்ளையால வயிறு வலி தாங்க முடியல. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், திருப்பி உள்ள போய் மேம் நீங்க கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிறீங்களா இல்ல நான் எதனா பண்ணிக்கட்டுமா அப்படின்னு நான் மிரட்டினதுக்கு அப்புறம் ஒரு வெத்து பேப்பரை கையில இப்படி நாய்க்கு பொற துண்டு வீசுற மாதிரி என்ன புடி போய் கம்ப்ளைண்ட் எழுதிட்டு வா பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்க என்ன பண்ணுது, அப்புறமேட்டு ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி அப்ப கூட ரெண்டு பேரோட நேம சேவ் பண்ணேன். ரெண்டு பேரை மென்ஷன் பண்ணதுல ஒருத்தர் நேம விட்டுட்டு ஒருத்தர் நேம் ஒண்டிதான் கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிட்டாங்க. அது கூட என்ன சொல்றாங்க, அண்ணன் தானே கால்ல விழுந்துட்டானே மன்னிச்சு விட்டுடலாமா, அப்ப தானே ஒரு வாட்டி வார்னிங் பண்ணி நம்ம அனுப்பலாமா, எதுக்கு சார்? அப்ப அந்த புள்ளி அவன் செஞ்சு எதனா பண்ணி சாவடிச்சிட்ட பிறகு மன்னிப்பு கேட்டா விட்டுடலாம்.
சிறுமியின் தந்தையும் அண்ணனும் மன்னிப்பு கேட்டுவிட்டார்கள். அதனால் மன்னித்து விடு, நடந்ததை மறந்துவிடு என தம்மை சமரசம் செய்ததாக தாய் ஜான்சிராணி குற்றச்சாட்டை முன்வைத்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மகப்பேறு மருத்துவமனையில் நின்று இப்படியாக தாய் ஜான்சிராணி மேரி கூறும் பொழுதே அங்கு தம்மை அவமதித்த ஆய்வாளர் வரலட்சுமி வந்த நிலையில் அவரை கண்ட ஜான்சி ஆத்திரத்தில் கத்தி கூச்சலிட்டார். பின்னர் அங்கிருந்த மற்ற மகளிர் போலீசார் உள்ளே மருத்துவர்கள் அழைப்பதாக கூறி அழைத்துச் சென்றனர்.
ஒரு பாதுகாப்புக்கு தான் நாங்க ஸ்டேஷனுக்கு போறது தெரியுமா? அங்கேயும் எங்களுக்கு பாதுகாப்பு இல்ல. எப்ப பார்த்தாலும் அந்த ஒரு வார்த்தை சொல்லிடுறீங்க, வெயிட் பண்ணுமா வெயிட் பண்ணுமா வெயிட் பண்ணுமான்னு. எத்தனை நாளா நாங்க வெயிட் பண்ணுறது? இதுக்கு ஒரு தீர்வே கிடைக்காதா எங்களுக்கு? என்கிட்ட நேரடியாவே சொன்னாங்க.
நாங்க திங்கக்கிழமை அன்னைக்கு நாங்க போய் புகார் எழுதி கொடுத்தோம்.
ஞாயிற்றுக்கிழமை
ஞாயிற்றுக்கிழமை நைட்டு கொடுத்துட்டோம். ஞாயிற்றுக்கிழமை நைட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம்.
நைட்ல இருந்து நான் அலைஞ்சிட்டு இருக்கேன் ஸ்டேஷனம்மா.
திங்கக்கிழமை காலையில நாங்க எல்லாருமே அங்க போயிட்டோம். போன உடனே வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. வெயிட் பண்ணிட்டு எங்களை கூப்பிட்டாங்க. நாங்க எங்க பாப்பாவும் எங்க பேத்தியும் போனாங்க. உள்ள போனதுக்கு இல்லம்மா அவன் காலில் விழுந்துட்டான்ல உங்க அண்ணன், அதை விட்டுறலான்ட்டாங்க. அப்புறம் உங்க அப்பாவையும் மன்னிச்சு விட்டுடலாம். அப்புறம் எல்லாம் வார்னிங் பண்ணி விட்டுடலாம்.
வார்னிங் பண்ணி விட்டலாமா?
வார்னிங் பண்ணி எப்போதான் விடுவீங்க?
எதுக்கு?
பெற்றெடுத்த தந்தையாலும் தந்தையின் அண்ணன் மகனான அண்ணன் முறை கொண்டவராலும் சிறுமி கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதாக தாய் கூறி கண்ணீர் விட்டு கதறி அழுதது அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் அதற்கு ஆய்வாளர் வரலட்சுமி சமாதானமாக செல்ல அறிவுறுத்தியது அப்பகுதி மக்களிடையே மிகுந்த கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.